விசிகா சார்பில் அக்டோபர் 2ஆம் தேதி போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க சார். மது ஒழிப்பு,
என்ன மாநாடு கரெக்டா சொல்லுங்க.
மதுவிலக்கு, போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு சார் நடத்துறாங்க. அதுக்கு சனாதன கட்சிகளுக்கும் சாதிய கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்கல. மற்ற எல்லா தரப்பும் வந்துட்டு ஒன்றிணைந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஏடிஎம்கே போகுதா?
அழைப்பு எடுத்தா போகணும்.
அவர் அழைப்பு விடுறேன்னு சொன்னாரா? சொல்லல. நாங்க அறிவிக்கிறோம் வாங்க. இவர் அறைகூவல் விடுவார் போகணும்.
அந்த ஒரு இதுலயும் வந்துட்டு சாதிய சனாதன கட்சிகளோட நாங்க சேர மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றேன், பட்டியல் சமுதாய மக்களுக்கான கட்சின்னு கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தேவேந்திர வேளாள மக்கள் திருமாவளவனை ஏத்துக்கிறாங்களா? இல்ல. சரி, அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டு பலன் கிடைக்கலங்கிறதுனால திரு கருணாநிதி அவர்கள் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறத உள் ஒதுக்கீடு கொடுத்தார். அதை ஆதரிக்கிறதுக்கு மனசுல வயத்தெரிச்சல்ல அதை எதுக்கிறார். இவர் யாருக்கு தலைவர்? ஒரு சிறு ஜாதி கூட்டணி, ஜாதி கட்சி. அவர் சொல்லாமா மற்றவங்களை பார்த்து ஜாதி கட்சி மத கட்சின்னு? Who are you first? இவர் என்ன இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் கட்சி நடத்துறாரா? அதனால வந்து நான் முத ஜாதிய வட்டங்களிலிருந்து வெளில வந்து மக்களுக்கான கட்சியா முத மாறட்டும். இப்ப இருக்கிறது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. கட்சி பேர் என்ன? விசிக. அவ்வளவுதான். அவர் பேசப்படாது.
தேசிய அளவுல மது விலக்கு கொள்கையை வந்து அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாரு.
இங்க பாருங்களேன், நண்பர் சீமான் வந்து ரொம்ப சரியா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திறக்கிறது நீனு, பூட்டுறதுக்கு அவரான்னு. சாவி என்ன திறந்துட்டு கொண்டே டெல்லியில கொடுத்து விட்டியான்னு கேட்டிருக்காரு. நான் கேட்கல, இதெல்லாம் யாரு கேட்டது? என் நண்பர் சீமான். என்ன திறந்த நீங்க மூடுங்க சார். சாராய கடையை திறந்தது யாரு? சாராயத்துக்கு மந்திரி போட்டிருக்கிறது யாரு? அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில 68 பேர் இறந்த சமயத்துல சாராய மந்திரி முத்துசாமி அவர்கள் என்ன அறிவிக்கிறாரு? போன வருஷத்தை விட இந்த ஆண்டில் 1700 கோடி சாராய வருமானம் அதிகம். திறந்தவங்க தான் சார் மூடணும். அதனால போகாத ஊருக்கு வழி கேட்கப்படாது. அது இருக்கிறது மாநில பட்டியல். மானிய பட்டியல் இருக்குன்னா திறந்தது திமுக, தி சின்னர் டிஎம்கே. இந்த பாவ செயலை செய்த கட்சி திமுக தானே. அந்த பாவ செயலுக்கு துணை போய் திமுகவுக்கு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்டவர் திருமாவளவன் தானே. இப்ப யாரை ஏமாத்துறதுக்கு சென்டரை கேட்கறது?
பூட்டு திறந்தவங்களை பூட்ட சொல்லுங்க முத. அது இல்லாம மது உற்பத்தி பண்றவர், மது விற்பனை பண்றவர் எல்லாம் கூப்பிட்டு மேடையில் உட்காத்தி வச்சுக்கிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி விசிகா மாநாடு என்ன தெரியுமா? மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், மது பிரியர்கள் மாநாடு.